அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Astro Barath Kannan பேசுறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இப்போ நம்ம வாஸ்து சாஸ்திரத்துல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அந்த ஷூ ரேக் ஸ்டாண்ட் இது வந்து அந்த வீட்டுல எந்த பகுதியில வைக்கணும், எந்த பகுதியில வச்சுன்னா சிறப்பா இருக்கும், எந்த பகுதியில வைக்கக்கூடாது, இது போன்ற விஷயங்களையும் பார்க்க போறோம். ஏன்னா இந்த ஷூஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா, ஷூஸ், செப்பல்ஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில போயிட்டு அந்த காற்று, மழை, வெயில் இது போன்ற விஷயங்கள்லையும் நம்ம நடந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டுல வந்து நம்ம வைக்கிறோம். அப்ப அந்த செப்பல், அந்த ஷூலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான அழுக்கு இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அப்ப இது போன்ற அழுக்கு இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும்போது அந்த வீட்டுல வந்து எந்த பகுதியில வைக்கணும்ன்ற விஷயத்த கவனமா இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆக்க சக்திகள் வரக்கூடிய இடம், அழிவு சக்திகள் வரக்கூடிய இடம், இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப இதை நம்ம மாத்தி இந்த அழுக்கு சார்ந்த இருக்கக்கூடிய அந்த செப்பல், ஷூ இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆக்க சக்திகள் வரக்கூடிய இடத்துல வச்சு வைக்கும் போது நமக்கு வீட்டுக்குள்ள வரக்கூடிய ஆக்க சக்திகள் தடுத்து நிறுத்தக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாகிடும். அதுவே இது வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்ற அமைப்புல வரும்போது இந்த இடத்துல எந்த பகுதியில அழிவு சக்திகள் இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லுதோ அந்த இடத்துல வைக்கும்போது நமக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை என்பது வராது. அதனால இந்த ஷூ ரேக் ஸ்டாண்ட் இதெல்லாம் வந்து எந்த இடத்துல வைக்கணும், அது வந்து எப்படி முறைப்படுத்தி இருக்கணும், இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த ஷூ ரேக் வந்து ஒரு வீட்டுல எந்த பகுதியில வைக்கணும் என்பதை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக ஒரு மனை இருக்குதுன்னா அந்த மனையில இது வந்து நார்த் ஈஸ்ட், இது வந்து அதாவது வடகிழக்குன்னு சொல்லுவாங்க. இது நார்த்து, இது சவுத்து, இது வந்து வெஸ்ட், இது ஈஸ்ட். இந்த பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இப்ப நார்த் ஈஸ்ட் பகுதியில வந்து நிறைய ஆக்க சக்திகள் வரும். ஆக்க சக்தினா நன்மை தரக்கூடிய சக்திகள். நார்த் ஈஸ்ட்லயும் பொதுவாகவே நார்த் ஈஸ்ட் இந்த பக்கம்லாம் சொல்லுவாங்க பொதுவாகவே. அப்ப இந்த விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த அதாவது சவுத் வெஸ்ட் பக்கம், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அழிவு சக்திகள் அதிகமாக வரும். இது போன்ற விஷயங்கள் சொல்லப்படுது வாஸ்து சாஸ்திர அடிப்படையில. இதற்கான ரீசனும் இருக்கு, அதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்ப நார்த் ஈஸ்ட், நார்த் மற்றும் ஈஸ்ட், அதாவது வடகிழக்கு, வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, இந்த பகுதியில இருந்து நல்ல சக்திகளும், இந்த தென் மேற்கு, அதுக்கப்புறம் தெற்கு மேற்கு இந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அழிவு சக்திகளும் வரக்கூடிய விஷயம்ன்ற விஷயம் சொல்றாங்க. இதை வச்சு நம்ம எப்படி நம்ம இந்த ஷூ ரேக் ஸ்டாண்ட் எந்த இடத்துல வைக்கணும்ன்ற விஷயத்தை பார்க்கலாம். அப்ப ஷூ ரேக் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெளியில போயிட்டு நம்ம வந்து வீட்டு வந்து வைக்கக்கூடிய விஷயம். வெளியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கிருமிகள், அழுக்கு இது போன்ற விஷயங்கள் அந்த ஷூல வந்து செப்பல்ல வந்து இருக்கும். அப்ப அது எல்லாமே அழுக்கு சார்ந்த விஷயம் என்ற விஷயம், தீமை சார்ந்த விஷயம் என்ற அமைப்புல எடுத்துக்கின்னு, அப்ப தீமை சார்ந்த விஷயம்னாலே அது வந்து சவுத்து, சவுத் வெஸ்ட் இல்ல வெஸ்ட் இந்த பகுதியில் இருக்குன்ற விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய தெற்கு, தென்மேற்கு, மேற்கு இந்த பக்கத்துல வந்து அந்த ஷூ ரேக்கை வச்சீங்கன்னா சிறப்பா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது என்ற விஷயம் எடுத்துக்கலாம்.
அப்ப ஒரு மனை இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணு ஸ்கொயரா இருக்கும், ரெக்டாங்கிளா இருக்கக்கூடிய அமைப்பு எடுத்துங்க. ஸ்கொயர் இப்படி ஒரு அமைப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் இது நம்ம என்ன பண்ணணும், அந்த அந்த வீட்டோட அந்த ஹைட் இருக்குல்ல, சீலிங் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவரோட ஹைட்டை ஃபர்ஸ்ட் நம்ம கணக்கு எடுக்கணும். சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 அடி, ஒரு சும்மா எக்ஸாம்பிளுக்கு சும்மா போடுறேன், 5 அடி, 5 அடி இருக்கும். இது போல அமைப்பு இருக்கு. 5 அடியில வந்து சீலிங் ஹைட் இருக்குன்னு வச்சுங்க. அந்த கீழே இருந்து அந்த தரைமட்டத்துல இருந்து ஃப்ளோர்ல இருந்து அந்த சீலிங் வரை இருக்கக்கூடிய அந்த செவுரு ஹைட்டு 5 அடி இருக்குன்ற அமைப்பு எடுத்துக்கிட்டு இந்த 5 அடியை வந்து நம்ம மூணா பிரிக்கணும். மூணா பிரிச்சீங்கன்னா 5 அடின்ற அமைப்பு வருதுல. அப்ப 5 அடி இப்ப இந்த செவுரு இப்ப ஹைட் இருக்குன்னு வச்சுங்க. இப்படிப்பட்ட ஹைட்டு, இதுதான் ஹைட். இங்க ஒரு 3 அடி, இங்க ஒரு 3 அடி, அதாவது 5 அடி. மாற்றி சொல்றேன், இந்த 5 அடி, 5 அடி, 5 அடி, கிட்டத்தட்ட இது டோட்டலா வந்து 15 அடின்றது அமைப்பு போடும். அப்ப கீழ இருந்து இந்த 5 அடிக்குள்ள, அதாவது ஃப்ளோர் லெவல்ல இருந்து அந்த செவரோட ஹைட் மேல் பக்கமா ஹைட் வந்து 5 அடிக்குள்ள அந்த ஷூ ரேக் ஹைட் என்பது இருக்கணும். இதுக்கு மேல போகக்கூடாதுன்ற விஷயம் புரிஞ்சுக்கணும். இது மேக்சிமம் வந்து இந்த ஹைட்டுக்குள்ள இதுக்குள்ள இருக்கணும். அதாவது அந்த ஃப்ளோர் லெவல்ல இருந்து சீலிங் வரைக்கும் எவ்வளவு ஹைட் இருக்கு செவருன்றது கணக்கு எடுத்துங்க. அதை வந்து மூணால வகுங்க. வகுத்தோடனே கீழே இருக்கக்கூடிய ஃப்ளோர்ல இருந்து கீழே இருக்கக்கூடிய முதல் பகுதியில அந்த ஷூ ரேக்கோட ஹைட் இருக்கணும், அதுக்குள்ள இருக்கணும், இல்ல அதுக்கு மேக்சிமம் இது வரைக்கும் இருக்கணும். இந்த விஷயம் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஷூ ரேக் வந்து எங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் இடம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் இந்த பகுதி சார்ந்த இடமோ, இல்லைன்னா வந்து சவுத் இல்ல வெஸ்ட் இந்த பகுதி ஒண்ணு இங்க வைக்கலாம், இங்க இங்க இந்த பகுதி, இங்க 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 இந்த பகுதியெல்லாம் வந்து ஷூ ரேக் ஸ்டாண்ட் வைக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து தீய சக்திகள் வரக்கூடிய இடம், அதனால ஷூ ரேக் ஸ்டாண்ட் இந்த பக்கம் வைக்கலாம்ன்றது அமைப்பு என்பது இருக்கு. பொதுவா வந்து இங்கெல்லாம் வைக்கக்கூடாது. இந்த பகுதி வீட்டோட வடகிழக்கு, வடக்கு, கிழக்கு இந்த பகுதியில் வைக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்து ஆக்க சக்திகள், நன்மை தரக்கூடிய சக்திகள் இந்த இடத்துல வரதுனால இந்த பகுதியில வைக்கக்கூடாது என்ற விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கு. சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனை என்பது இருக்கு. அந்த மனை வந்து பாத்தீங்கன்னா சில டைம் வந்து இப்படி இருக்குன்னு வச்சுங்க. இது வந்து வடக்கு பார்த்த ஒரு மனை, தலைவாசல் இப்படி இருக்குன்னு வச்சுங்க. தலைவாசல் எப்படி இருக்கு? சில வீட்டுல என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் முன்பக்கம் கொஞ்சம் வராண்டா மாதிரி இருக்கும். இங்க வந்து மெயின் பில்டிங், இந்த இடத்துல வந்து மெயின் கேட் இருக்கும். இங்க வந்து தலைவாசல் உள்ள வந்து இங்க வந்து வீடு இருக்கும். இங்க வந்து வராண்டா மாதிரி இருக்குன்னு வச்சுங்க. இது போன்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் தான் என்ட்ரன்ஸ்ல மனுஷங்க உள்ள வருவாங்க. வரும்போது இந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா வடக்கு வடகிழக்கு சார்ந்து இருந்தது இருக்கு. இந்த பக்கம் தான் அப்புறம் ஷூ ரேக் வைக்க வேண்டியதா இருக்கும். எப்படி இந்த பக்கம் வைக்கிறது, இந்த பக்கம் தான் நீங்க வைக்க நம்ம சாஸ்திர அடிப்படையில சொல்லுது. அதாவது வீட்டோட இந்த தென்மேற்கு, தெற்கு, மேற்கு இந்த பகுதியில வைக்க சொல்லுது. இந்த இது போல வடக்கு பார்த்த மனையா இருந்தா எந்த இடத்துல வைக்கலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த வராண்டாவில் இருக்கக்கூடிய அந்த வராண்டாவில் இருக்கக்கூடிய தெற்கு இல்ல மேற்கு அந்த பக்கத்தில் வைக்கலாம். தெற்குனா எப்படி? இதுதான் தெற்கு. இந்த பகுதி ஃபுல்லாவே தெற்கு தான். இந்த பகுதி ஃபுல்லாவே மேற்கு தான். இங்க ஷூ ரேக் வைக்கலாம் ஸ்டாண்டு. இன்னும் இங்க இந்த இடத்துல எங்கேயாவது வைக்கலாம், இல்ல இங்க ஏதாவது வைக்கலாம். இப்படி வைக்கலாம். குறிப்பா வந்து இந்த வராண்டாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த இடத்துல வைக்கக்கூடாது, இந்த இடத்துல வைக்கக்கூடாது. இந்த விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பார்த்த ஒரு வீடு என்பது இருக்குன்ற விஷயத்தை சொல்லியிருக்கேன். இதுவே வந்து கிழக்கு பார்த்த வீடுக்கும் இதே போல விஷயங்கள் பொருந்தும்.
ஏன்னா இந்த வடக்கு கிழக்கு பார்த்த வீடுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய சாஸ்திர முறைப்படி சவுத், சவுத் வெஸ்ட், வெஸ்ட்ல வைக்க முடியாதுன்றதுக்காக அந்த பகுதியில என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய சவுத் மற்றும் வெஸ்ட் இல்ல சவுத், சவுத் வெஸ்ட் பகுதியில வச்சுக்கணுன்ற விஷயம் புரிஞ்சுக்கணும். இது வந்து வடக்கு பார்த்த ஒரு மனை போட்டிருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஒரு மனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு மனை இருக்கு. சப்போஸ் வந்து இங்க வந்து இது வந்து மெயின் கேட் இருக்கு, இது ஈஸ்ட், இங்க வந்து மெயின் கேட்டு, இது தலைவாசல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் மனுஷங்க உள்ள வருவாங்க. இங்க வராண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துலயும் வந்து நம்ம சொல்லக்கூடிய வழிமுறைகள் சரியா வராது. ஏன்னா வீட்டோட இந்த தெற்கு மேற்கு தென்மேற்கு சார்ந்த விஷயத்துல வைக்கணும்ன்ற விஷயம் நம்ம பார்த்திருப்போம். நம்ம சொல்லக்கூடிய விதிமுறைகள் இந்த இடத்துல பொருந்தாதே என்ற விஷயம், இந்த கிழக்கு பார்த்த மனைக்கு பொருந்தாதே என்ற அமைப்பு பார்க்கும்போது இந்த இடத்துல இந்த வராண்டாவில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு உள்ளே எடுத்துக்கலாம், வெளியே எடுத்துக்கலாம். போன இந்த வடக்கு பார்த்த மனைக்கு இப்படியே எடுத்துங்க. இப்ப நான் சொல்ல போறது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த வராண்டாவில் இருக்கக்கூடிய மேற்கு இந்த பகுதியெல்லாம் வைக்கலாம். இல்லைன்னா வராண்டாவில் இருக்கக்கூடிய தெற்கு இந்த பகுதியில் வைக்கலாம். குறிப்பா இந்த பகுதியில் இருக்கக்கூடாது எங்கேயுமே, இல்லைன்னா இந்த பகுதியில் எங்கேயுமே இருக்கக்கூடாது. இந்த விஷயம் வந்து கவனம், முக்கிய கவனமா பார்த்துக்கணும். அதே போல இப்ப வந்து இது வந்து கிழக்கு பார்த்த மனைக்கு விஷயம் சொல்லியிருக்கேன். இதுவே வந்து தெற்கு பார்த்த மனை இருக்கு. தெற்கு பார்த்த மனைக்கு நம்ம தெரியும், இந்த பக்கம் ஃபுல்லா வச்சுக்கலாம். தலைவாசல் மெயின் கேட் எங்க இருக்கு, தலைவாசல் எங்க இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த பகுதியில் வந்து ஃபுல்லா எங்க வேணா வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து இங்க எங்க வேணா வச்சுக்கலாம். இது வந்து சப்போஸ் வீட்டுக்குள்ள வைக்கிற மாதிரி இருந்தாலும் இங்க வந்து உள்ள போனோடனே இந்த இடத்துல இருக்கும், இல்லைன்னா இப்படி இங்க வச்சுக்கலாம். இந்த பகுதி இப்படி உள்ள போகும்போது இப்படி கவனமா இருக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனைக்கான அமைப்பு. இதுவே வந்து மேற்கு பார்த்த மனைக்கான அமைப்பு இருக்குன்னு வச்சுங்க. மெயின் கேட்டு தலைவாசல் இருக்கு, அதுவும் இந்த பகுதியில எங்க வேணா வச்சுக்கலாம், இல்லைன்னா இங்க எங்க வேணா வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த பகுதியில எங்க வேணா வச்சுக்கலாம். இது வந்து தெற்கு பக்கம் வரும், இது வந்து மேற்கு பக்கத்துல வரும். குறிப்பா இந்த பகுதியில வைக்கக்கூடாது, இந்த பகுதி எங்கேயுமே வைக்கக்கூடாது, இங்கெல்லாம் வைக்கக்கூடாது. இந்த பகுதி சார்ந்த விஷயத்துல வைக்கலாம். இதான் வந்து Shoes Rack வைக்கக்கூடிய அமைப்பு. இதுல வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அதையும் நம்ம கவனமா இருக்கணும். அந்த Shoe Rack வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே திறந்த இடத்துல வந்து வெளிப்படையா டக்கு டக்குன்னு போட்டு போகக்கூடாது. அது எப்படி இருக்குன்னா அந்த ஷூ ரேக் இருந்தாலும் அந்த ஷூ ரேக்ல வைக்கக்கூடிய அந்த செப்பல்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து க்ளோஸ் டைப்ல இருக்கணும், அதாவது மூடி இருக்கணும், ஓப்பன்ல இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து கிருமி இது போன்ற விஷயம் இருக்கு. அது வந்து ஓப்பனா இருந்துச்சுன்னா அது வாஸ்து சாஸ்திரத்துல குற்றம் அப்படின்னு சொல்றாங்க. க்ளோஸ் டைப்ல இருக்கணும். க்ளோஸ் டைப்ல இருந்தாலும் வென்டிலேஷன் அமைப்பு இருக்கு. வென்டிலேஷன்னா க்ளோஸ் டைப்ல கொஞ்சம் ஓட்டையா இருக்கும்ல, கொஞ்சம் அதுல இருந்து காத்து வெளில வரதுக்கு. ஏன்னா ஃபுல்லா க்ளோஸ் டைப்ல இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அது உள்ள இருக்கக்கூடிய கொஞ்சம் பேட் ஸ்மெல்லாம் வரக்கூடிய அமைப்பா இருக்கும். அது வந்து வாஸ்து சாஸ்திரம் தவறாயிடும். க்ளோஸ் டைப்ல வித் வென்டிலேஷன், அது வந்து காத்து உள்ளேயும் வெளியும் வரக்கூடிய அமைப்புல என்பது இருக்கணுன்ற விஷயம் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து செப்பலை வந்து நம்ம வந்து செப்பல் ஷூஸ் எல்லாம் போடும்போது பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு மேல ஒண்ணு எல்லாம் போடக்கூடாது, சரிங்களா? சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷூ மேல இன்னொரு ஷூ போட்டு இது பண்ணலாம் விஷயம் போவாங்க. அதையும் நம்ம தவிர்க்கணும். அதுக்கப்புறம் ஷூஸையும் செப்பலையும் வந்து பேர் பேரா வைக்கணும். இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேக்கை வந்து உடனே உடனே கிளீன் பண்ணணும், அடிக்கடி வந்து கிளீன் பண்ணணும். ஏன்னா இது போல விஷயம்லாம் பண்ணனா அந்த வாஸ்து சாஸ்திரத்துல தவறாக ஆகி அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு என்ன ஆகும்னா வெளியில போகும்போது நல்லபடியா போவாங்க, ஆனா வெளியில போயிட்டு வீட்டுக்கு வரும்போது உடல்நல ரொம்ப டயர்டா இருக்கும், ரொம்ப உடல் நோய்வாய்ப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வீட்டுக்கு வந்தாலே ரொம்ப சோர்வாகக்கூடிய சுச்சுவேஷன் என்பது வந்துடும். ஏன்னா அது வந்து செப்பல் ஷூ சார்ந்த விஷயங்கிறதுனால. இதுதான் வந்து ஷூ ரேக் சம்பந்தப்பட்ட ஒரு டீட்டெயிலான விஷயமே. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. சப்போஸ் வந்து ஒரு மனை இருக்கு, இதான் மெயின் கேட்டு, தெற்கு பார்த்த மனை. இங்க வந்து தலைவாசல் இருக்கு. இந்த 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 தலைவாசலுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஷூ டக்கு டக்குன்னு போட்டு ஷூ செப்பல்லாம் போட்டு போட்டு போக கூடாது. தலைவாசலுக்கு முன்னாடி எதிர்க்கே வந்து போடக்கூடாது. அதான் ரொம்ப கவனமா இருக்கணும் இதெல்லாம். இப்போ நம்ம அந்த ஷூ ரேக் ஸ்டாண்ட் பத்தி டீட்டெயிலான விஷயம் பார்த்துட்டோம். இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். மேலும் உங்களுக்கு வாஸ்து மற்றும் ஜோதிட சார்ந்த ஆலோசனைக்கு என்னுடைய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்க அணுகினா தகுந்த வாஸ்து மற்றும் ஜோதிட ஆலோசனை கொடுக்கப்படும். இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோஸ் என்பது போட்டிருக்கோம் வாஸ்து சார்ந்த விஷயத்துலையும். அதோட லிங்க்லாம் எல்லாமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக நீங்க ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் போய் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அந்த டவுட்ஸ் வந்து தனி வீடியோவும் இல்லை வந்து அந்த கீழே கமெண்ட்லையும் உங்களுக்கு நம்ம வந்து பதில் என்பது தருவோம். இத்துடன் இந்த முடித்துக் கொள்கிறேன். மேலும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஆதரவு என்பது தர முடியும். அப்போ தான் நம்ம வந்து மேலும் மேலும் நிறைய வீடியோக்கள் போட முடியும். அதுக்கு வந்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களை விடைபெறுகிறேன். உங்களை நஷ்டப்படுத்த நன்றி, வணக்கம்.